நான் அவையிட்ட அஃபிடவிட் சொல்லியிருக்கிறேன். அதை சத்திய கடாசி அனுப்ப சொல்லியிருக்கிறேன். நான் வந்து அதை பார்க்க சொல்லி நான் ஓத்து எடுத்துட்டு சத்திய பிரமாணம் நாலண்டைக்கு எடுத்துட்டு நான் mannar ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்ப்பேன்.
இன்றைக்கு mannar வைத்தியசாலையில ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. யாருமே எதிர்பார்க்கல இப்படியான ஒரு செய்தி திரும்பவும் அதே வைத்தியசாலையில மீண்டும் நடக்கும் என்று சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. ஒரு குழந்தை பிரசவிப்பதற்காக அனுமதிக்கப்பட்ட ஒரு இளம் குடும்ப பெண்ணொரால் வைத்திய தவறால் உயிரிழந்து விட்டார் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய குடும்பத்தவர்கள் வைத்தியசாலையும் மீதும் வைத்தியர்கள் மீதும் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இதுக்கு முன்பு கூட இவ்வாறான ஒரு செயல் ஒன்று நடந்திருக்கு. ஆனால் அது தொடர்பாக மக்கள் மத்தியில் ஒரு பெரிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்த போதிலும் அந்த சம்பவம் நடந்து ஒரு 2-3 மாதங்களுக்கு பிறகு இந்த சம்பவம் பதிவாயிருக்கிறது என்று சொன்னால் அவர்களை நாங்கள் எவ்வாறு சொல்வது? இப்ப மருத்துவ தவறு என்று சொல்லி பார்க்கும்போது இப்ப இலங்கை ஒட்டுமொத்தமாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தென் பகுதிகளை விட இந்த வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணங்கள் போன்ற இடங்கள்ல வந்து அதிகமான மருத்துவ தவறுகள் அதிகம் தினம் தினம் நடந்து கொண்டே இருக்குது. நாங்கள் சமூக வலைத்தளங்களூடாகவும் பத்திரிகை வாயிலாகவும் நிறைய விமர்சனங்கள், நிறைய விவரங்கள், நிறைய காணொலிகளை பார்த்து கொண்டே இருக்கிறோம். வைத்தியசாலையில் இருக்கிற முறைகேடுகள், வைத்தியர்கள் தவறு செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் வைத்துக் கொண்டே வைக்கப்படுது. இதுக்கெல்லாம் யார் காரணம்? இதுக்கான சரியான முறையில் தீர்வுகள் பெற்றுக் கொடுக்கப்படுகிறதா என்று கேட்டால் நிச்சயமாக சரியான முறையில் தீர்வுகள் பெற்றுக் கொடுக்கப்படவில்லை. வைத்தியர் ஒரு ஆள் தவறு செய்து விட்டார் என்று சொன்னால் அவருக்கு பணியிட மாற்றம் வழங்கப்படுகிறது. இல்லாட்டி குறிப்பிட்ட காலம் மட்டும் அவருக்கு ஓய்வு வழங்கப்பட்டு பிறகு வேறொரு வைத்தியசாலையில் கடமையை பொறுப்பேற்றுக் கொள்கிறார். இன்றைக்கு நடந்த சம்பவத்தை பற்றி நாங்கள் கொஞ்சம் விளக்கமா பார்த்தோம்னு சொன்னா, mannar பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த வெனஜா என்ற பெண், இவங்களுக்கு வயது 28 தான், 28 வயது நிரம்பிய ஒரு இளம் குடும்ப பெண் தான் சொல்லப்படுது. இளம் குடும்ப பெண்ணொரால் இன்றைய தினம் குழந்தை ஒன்றை பிரசவிப்பதற்காக mannar பொது வைத்தியசாலையில் இன்றைய தினம் அதிகாலை 4:15 மணி அளவில் வந்து அனுமதிக்கப்படுகின்றார். அப்படி அனுமதிக்கப்படும் போது அவங்களுக்கு வந்து சரியான முறையில் சிகிச்சை வழங்கப்படையில அப்படின்னு சொல்லி அவர்களுடைய குடும்பத்தர்கள் வைத்தியசாலை மீதும் வைத்தியர்கள் மீதும் குற்றம் சாட்டுகிறார்கள். இவங்களுக்கு வந்து சிசேரியன் மூலமாகத்தான் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லப்பட்ட போதிலும் உரிய நேரத்துக்கு சிகிச்சை வழங்கப்படாதால அந்த குடும்ப பெண்ணும் அவங்களுடைய வயிற்றிலிருந்த அந்த சிசுவும் மரணமடைந்து விட்டதாக அவர்களுடைய குடும்பத்தவர்கள் கவலை தெரிவிக்கிறார்கள். பாருங்கள், இதற்கு முன்பு கூட நாங்கள் mannar பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இளம் குடும்ப பெண் சிந்துஜா என்பவருடைய மரணம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவங்களுக்கு பிறந்த குழந்தை கூட ஒவ்வொரு தாய் தந்தையை இழந்து தற்பொழுது ஒரு அவர்களுடைய அந்த பாட்டியினுடைய அரவணைப்பில் தான் வாழ்ந்து கொண்டு வருகிறது. இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் இந்த இன்றைய தினம் இந்த அதே வைத்தியசாலையில் நடைபெற்ற இந்த சம்பவம் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. mannar பொது வைத்தியசாலையில் நடைபெற்ற அந்த சிந்துஜானோட மரணத்துக்கு நீதி கோரி நிறைய பேர் இணைந்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு வைத்தியசாலைக்கும் வைத்தியசாலை நிர்வாகத்துக்கும் எதிராக போராட்டம் ஒன்று செய்திருந்தார்கள். அதன் பிறகு அந்த மரணம் தொடர்பாக ஒரு பெரிய ஒரு ஆய்வு ஒன்று நடந்திருந்தது. அந்த ஆய்வின் பிறகு வைத்தியசாலை மீதுதான், வைத்தியர்கள் மீதுதான் தவறு என்று சொல்லி முடிவு செய்யப்பட்டு அந்த வைத்தியருக்கு பணியிடை நீக்கம் வந்து செய்யப்பட்டிருந்தது. அது நடந்து ஒரு 3 மாதத்துக்கு பிறகு இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. மக்கள் மத்தியில பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பாருங்கள், ஒரு 3 மாதம் கடந்து கூட இவ்வாறான ஒரு நிலைமை மீண்டும் அதே மாதிரி ஒரு இளம் குடும்ப பெண்ணுக்கு நடந்திருக்கிறது. யாருமே இப்படி நடக்கும்னு சொல்லி எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். இந்த வைத்தியசாலை மீது நிறைய விமர்சனங்கள் இன்று வரை வைக்கப்பட்டுக் கொண்டு வருகிறது. இவ்வாறான ஒரு சம்பவம் ஒன்று வவுனியா வைத்தியசாலையில கூட நடைபெற்றிருந்தது. யாவர் மறைந்த விடயங்கள்லாம் அங்கே ஒரு சிசு ஒன்று மரணம் அடைந்திருந்தது. அந்த விவரம் தொடர்பாக அந்த வவுனியா வைத்தியசாலையில் நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. அதற்கான சரியான முறையில் தீர்வுகள் பெற்றுக் கொடுக்கப்பட்டதா என்று கூட இன்று வரை நம்மால் தெரிந்து கொள்ள முடியாது இருக்கிறது. இன்று நடைபெற்ற இந்த சம்பவம் காரணமாக அவருடைய குடும்பத்தவர்கள் பெரிய ஒரு இழப்பை சந்தித்திருக்கிறார்கள். இளம் குடும்ப பெண் என்று சொல்லும் பொழுது அவருடைய கணவர், அவருடைய குடும்பத்தவர்கள் வந்து எவ்வளவு வேதனைக்கு உட்படுத்துவார்கள் என்று சொல்லி நன்றாக யோசித்து பாருங்கள். இந்த விடயம் தொடர்பாக அந்த ஊர் mannar பகுதியில் இருக்கிற மக்கள் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். இந்த வைத்தியசாலை மீது நாங்கள் மீண்டும் மீண்டும் போய் எங்களுடைய தேவைகளை நிறைவேற்ற செல்லும் போது நம்பிக்கையின்மை ஒன்று ஏற்படுமாக இருந்தால் அடுத்த முறை நாங்கள் அந்த வைத்தியசாலை நோக்கி யாருமே செல்ல மாட்டார்கள். பாருங்கள், இப்படி ஒரு பொது வைத்தியசாலையில் இவ்வாறான ஒரு முறைகேடுகள் நடைபெற்றுக் கொண்டு இருக்குமாக இருந்தால் அடுத்த முறை அந்த வைத்தியசாலையை நோக்கி யாராவது போவார்களா? நன்றாக யோசித்து பாருங்கள். இந்த விடயம் தொடர்பாக அதி உயர் விசாரணைகள் நடைபெற வேண்டும். சரியான முறையில் நியாயங்கள் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். அந்த குடும்பத்தவர்கள் முன்வைக்கின்ற குற்றச்சாட்டுகளை நாங்கள் பார்க்கும் போது அந்த வைத்தியசாலைக்கு அந்த பெண்ணை கொண்டு வந்த நேரம் தொடர்பாகவும் அதன் பிறகு சிகிச்சை வழங்கப்பட்ட நேரம் தொடர்பாகவும் நிறைய குற்றச்சாட்டுகள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் தங்களுடைய அந்த வனஜா என்ற 28 வயது பெண்ணும் அந்த பெண்ணினுடைய சிசுவும் உயிரிழந்திருப்பதாக அவருடைய குடும்பத்தவர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். mannar பொது வைத்தியசாலை தொடர்பாக நிறைய முறைகேடுகள் மக்கள் மத்தியால் வைக்கப்படுகின்ற பொழுது இனி வருகின்ற சந்தர்ப்பங்களில் mannar வைத்தியசாலைக்கு மக்கள் நம்பிக்கையோடு போகின்ற தன்மை குறைவடையும். பாருங்கள், எங்களுக்கு இந்த வைத்தியசாலைக்கு போனா எங்களுக்கு இந்த நோய் நிலைமை குறைவடைந்து விடும் சொல்லி யாருமே நம்பி போக மாட்டேனோம். அதே மாதிரி கர்ப்பிணிகளாக இருக்கட்டும், அங்கே போனால் இலகுவான முறையில் தங்களுக்கு குழந்தைகள் பிரசவிக்க முடியும் என்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குமா என்று யோசித்து பாருங்கள். ஒரு பயத்தோடு தான் வைத்தியசாலை போகின்ற நிலைமை காணப்படும். எனவே இந்த விடயம் தொடர்பாக வைத்தியசாலையும் சரி, வைத்தியசாலை நிர்வாகமும் சரி, சரியான முறையில் ஒரு பெரிய விசாரணையை முன்னெடுத்து அவர்களுக்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறுவது எங்களுடைய நியாயப்பாடாக இருக்கும். இருந்த போதிலும் இந்த உயிரிழந்த அந்த வனஜா என்ற பெண்ணுக்கும் அந்த சிசுவுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுக்கு பிறகு இனி எந்த ஒரு பெண்ணுக்கும் இவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது என்பதே எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த சிந்துஜானுடைய மரணத்துக்கு பிறகு அங்கே நேரடியாக போய் விசாரணைகளை முன்னெடுத்தவர் வேறு யாரும் இல்லை, வைத்தியர் archchuna Ramanathan தான் அங்கே போயிருந்தவர். அதுக்கு பிறகு நிறைய ஊர் மக்களுடைய ஒன்று கூடல், அவங்களுடைய அந்த இணைவு காரணமாக அந்த ஒரு பெரிய போராட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தது. சிந்துஜானுடைய மரணத்துக்கு நீதி கோரியே மக்கள் எல்லாம் ஒன்று கூடியிருந்தார்கள். அப்படி நடந்தும் இன்றைய தினம் இந்த உயிரிழப்பு, அதாவது ஒன்று இல்லை இரண்டு உயிரிழப்பு நடந்திருக்கு. ஒரு பாரிய ஒரு கவலையில தான் அவருடைய குடும்பத்தார்கள் இருப்பார்கள். ஒரு இளம் குடும்ப பெண்ணை இழந்த அந்த குடும்பத்தவர்களும் அவர்களுடைய உறவினர்களும் எவ்வாறான வேதனையில் இருப்பார்கள் என்பது நாங்கள் சொல்லி புரிய வைக்க தேவையில்லை. இது தொடர்பாக உரிய தரப்பினர் சரியான நியாயப்பாட்டை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கிறது.
இதுக்கு முன்னர் நடந்த mannar சிந்துஜாவினுடைய மரணம் தொடர்பாக உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தி வைத்தியர் archchuna ramanathan நேரடியாக வைத்தியசாலைக்கு சென்றிருந்தார். நள்ளிரவு தான் சென்றிருந்தார். அதன் பின்னர் அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் அமைக்கப்பட்டு பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். அதன் பிறகு இன்றைய தினம் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த இளங்குடும்ப பெண்ணொருவர் மரணம் அடைந்திருக்கின்றார். இந்த விடய தொடர்பாக வைத்தியர் archchuna ramanathan மீண்டும் தான் அது தொடர்பாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள இருப்பதாகவும் ஒரு செய்தி ஒன்றை தெரிவித்திருக்கின்றார்.
அப்போ எனக்கு இப்போ ஒரு கோல் ஒன்று வந்தது. mannar ஹாஸ்பிட்டலில் இன்றைய பின்னரம் 3:45 ஒரு டெத் ஒன்று நடந்திருக்காம். ஒரு மெட்டர்னல் டெத் உண்டு. மெட்டர்னல் டெத்துன்னு சொல்கிறது அம்மாவும் சேர்த்து பிள்ளையும் சேர்த்துருக்கு. நம்ம மற்றது பிள்ளையும் சேர்த்துருக்கு. மெட்டர்னல்ன்றது அம்மாவை. நான் அவையிட்ட அஃபிடவிட் சொல்லியிருக்கிறேன். அதை சத்திய கடாசி அனுப்ப சொல்லியிருக்கிறேன். நான் வந்து அதை பார்க்க சொல்லி நான் ஓத்து எடுத்துட்டு சத்திய பிரமாணம் நாலண்டைக்கு எடுத்துட்டு நான் mannar ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்ப்பேன். அதுக்கு முன்னே போய் எடுத்து போடுறேன்டா நல்ல உங்களுக்கு யாராவது கிட்ட இருக்கிறார்கள் போய் எடுத்து போடுங்க அப்படின்னு என்ன நடந்தது, இத்தனை மணிக்கு வந்தது, எல்லாத்தையும் வடிவாக எடுத்து போடுங்க எனக்கு. Thank you.
இந்த விடயம் தொடர்பாக மக்களாகிய நீங்கள் என்ன சொல்றீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.